இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் விழா நாயகன் திரைப்பட கல்மாணவர்களுக்காக நல்ல நகைச்சுவையுடன் கூட சிறந்த கருத்துக்களை கூறுமாறு இவரை வேண்டி கே.
வருக சேயான எமக்கு நல் தாயாகி வந்த மாறாத அன்புருவே வருக.
With his.
இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கோயம்புத்தூர், Erode இதுதான் சிட்டி அப்படிங்கிற மாதிரி பெரிய அது அவ்வளோ பெரிய வளர்ச்சியெல்லாம் இல்லாமல் அந்த அளவுக்கு இருந்தது. இன்னைக்கு இந்த நவபாரத் ரேங்க் ஸ்கூல் இது பதினாறாவது ஆண்டு விழாவுக்கு வந்து இதில் கலந்துக்கும் போது இதில் இருக்கவங்க எல்லாரும் நான் உங்கள் வெள்ளாங்கோயில் பக்கத்துலலாம் இந்த ஊர் அந்த ஊர் அந்த ஊருன்னு சொல்லும்போது பரவாயில்ல, நம்ம வெள்ளாங்கோயில் பக்கத்தில் இருக்கிறது இத்தனை பேரும் இவ்வளவு பெருமைக்குரிய அளவுக்கு இன்னைக்கு வந்து இருக்காங்களே அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு சமாச்சாரம். ஸோ சின்ன வயசு, நாலு வயசு அஞ்சு வயசு இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தை வந்து அவ்வளோ பிரமாதமாக வந்து டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டான்ஸ் ஆடினாங்க. அந்த டான்ஸ் ரொம்ப ரசித்தேன். ஆனால் வந்து உட்கார்ந்தோடனே பார்த்தா இந்த அரங்கத்தை வந்து மெட்ராஸில் நாங்கள் சினிமாவில் இருக்கிறவங்க வந்து எப்படி செலவு பண்ணி எவ்வளோ, என் பேர் சண்முகமணின்னு வச்சுருப்பேன். சண்முகமணின்னு என் பேர் வச்சது வந்து சும்மா சாதாரணமாக நான் பேர் வைக்கல, எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் சண்முகமணி. ஸோ அவருடைய ஞாபகமாக வந்து அவர் எவ்வளோ தூரம் எப்படி பாடம் நடத்தினாரு, எந்த அளவுக்கு சிறப்பாக அவர் வந்து அக்கறை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த ஞாபகார்த்தமாக அந்த சண்முகமணி மாஸ்டர் அப்படிங்கிறத வந்து அவருடைய பேரை நான் வந்து வச்சேன். இன்னும் சொல்ல போனோம்னா இந்த சண்முகமணி மாஸ்டர் வந்து எனக்கு எயித்து நைன்த்து டென்த்துலாம் வந்து மேத்ஸு இதுக்கெல்லாம் வந்தார், இங்கிலீஷ்க்கு வருவார். அந்த டீச்சர்கிட்ட முக்கியம், நம்ம எவ்வளோ படித்தாலும் அடுத்தவங்களுக்கு வந்து நாலு பேருக்கு நம்ம உதவியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்தால் தான் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இங்கே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சிறப்பான முறையில் இந்த குழந்தைகளை வந்து தயார் பண்ணியிருந்தாங்க, டான்ஸுக்கு தயார் பண்ணியிருந்தாங்க, இந்த welcome address கொடுத்து பேசினவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பான முறையில் அவங்க பணியை செஞ்சாங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த பள்ளி அங்கே.